america அதிபராக Trump மீண்டும் தேர்வாகியுள்ள நிலையில் அவர் வெள்ளை மாளிகையில் பல மாற்றங்களை கொண்டு வருகிறார். அதன்படி திடீரென Trump அலுவலகத்தில் ஒரு சிவப்பு கலர் பட்டன் வந்துள்ளது. இந்த சிவப்பு கலர் பட்டனுக்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்பது குறித்து பார்க்கலாம். Trump இரண்டாவது முறையாக அதிபரின் வெள்ளை மாளிகைக்குள் வந்துள்ளார். இதனால் அவர் தனக்கு ஏற்றாற் போல வெள்ளை மாளிகையையும் அதிபர் பயன்படுத்தும் ஓவல் அலுவலகத்தையும் மாற்றி அமைத்திருக்கிறார். அதில் அவர் செய்த ஒரு மாற்றம் தான் பலரையும் கவனிக்க வைத்திருக்கிறது. ஓவல் அலுவலகத்திற்குள் வந்தவுடன் அவர் செய்த முதல் சில மாற்றங்களில் இதுவும் ஒன்று. அதாவது அங்குள்ள அதிபரின் டேபிள் மீது ஒரு சின்ன மரப்பெட்டி போல ஒன்று இருக்கும். அதை ஓபன் செய்தால் உள்ளே ஒரு சிவப்பு பட்டன் இருக்கும். அதிபர் அலுவலகத்தில் சிவப்பு பட்டனா? அப்போது நிச்சயம் வெடிகுண்டு அல்லது அணுகுண்டுக்கான பட்டனாகவே அது இருக்கும் என நீங்கள் கருதலாம். Trump அந்த பட்டனை அழுத்தினால் எதிரி நாடுகளின் மீது அணுகுண்டு பாயுமோ என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் Trump அந்த பட்டனை அழுத்தினால் அணுகுண்டு எல்லாம் வராது. மாறாக வெள்ளை மாளிகை ஊழியர்களில் ஒருவர் ஓவல் அலுவலகத்தின் கதவை திறந்து diet coke பானத்தை கொடுப்பார். அதாவது இது ட்ரம்பிற்கு மிகவும் பிடித்த கோக் பட்டன். ட்ரம்பிற்கு எப்போதெல்லாம் கோக் குடிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்போதெல்லாம் Trump அந்த பட்டனை அழுத்துவார். உடனடியாக வெள்ளை மாளிகையில் உள்ள பட்லர்கள் ஓவல் அலுவலகத்திற்கு கோக் பானத்தை எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள். அதுவும் சாதாரண கோக் கிடையாது, diet coke தான் Trump குடிப்பார். Trump இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினேழிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை அதிபராக இருந்தபோதுதான் இந்த கோக் பட்டன் முதலில் ஓவல் அலுவலகத்திற்குள் வந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜோ பைடன் அதிபராக பதவியேற்ற போது இதை அவர் நீக்கிவிட்டார். இந்த சூழலில் தான் Trump மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு வந்தவுடன் கோக் பட்டனை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு Trump இது தொடர்பாக பேசும்போது, எனது ஆபீஸுக்கு வருவோர் இது ஏதோ ஆபத்தான விஷயம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் இதை அழுத்தினால் கோக் தான் வரும். அதே நேரம் இந்த பட்டனை நான் அழுத்தும் போது இங்குள்ளவர்கள் பதறித்தான் போவார்கள் என கூறியிருக்கிறார். Trump ஒவ்வொரு நாளும் சராசரியாக பனிரெண்டு கேன்கள் diet coke குடிப்பார் என சொல்லப்படுகிறது. இந்த diet coke button குறித்து முன்னாள் வெள்ளை மாளிகை உதவியாளர் கிறிஸ் சிம்ஸ் என்ன சொல்கிறார் என்றால், டீப் ஆஃப் வைப்பர்ஸ் என்ற புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது முதல் முறையாக அலுவலகத்திற்கு வருவோரை Trump இதை வைத்து ஏமாற்றுவார். அவர்களுடன் பேசிக்கொண்டு இருக்கும்போது திடீரென இந்த சிவப்பு நிற பட்டனை அழுத்தி விடுவார். அவரை பார்க்க வந்தவர்கள் உடனே மிரண்டு போய் அவர் என்ன செய்கிறார் என்று புரியாமல் மிரள்வார்கள். ஆனால் சில நொடிகளில் ஒருவர் டயட் கோக்கை எடுத்துக்கொண்டு வருவார். இதை வைத்து Trump எல்லோரையும் ஏமாற்றுவார் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த diet coke குடிப்பது பற்றி மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது உடலுக்கு நல்லது கிடையாது. அதிகமான சர்க்கரை போட்டு செய்யப்பட்ட ஒரு சோடா பானம்தான் இது. ஒரு நாளைக்கு ஒரு கோக் குடிப்பதே உடலுக்கு நல்லது கிடையாது. அதிக அளவில் கோக் குடித்தால் கார்டியோவாஸ்குலர் தொடர்பான நோய்கள் விரைவாக வந்துவிடும் என கூறுகிறார்கள். ஹார்ட் அட்டாக் மற்றும் ஸ்ட்ரோக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விரைவிலேயே சர்க்கரை நோய் வந்துவிடும். நரம்பு மண்டலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என கூறுகிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட கோக் பானத்தை தான் அதிக அளவில் குடித்து வருகிறார் Trump.